الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 10 மாத கால தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் அய்யம்பேட்டை கிளை சார்பாக மார்க்க விளக்க பொது தெருமுனை கூட்டம் நடைபெற உள்ளது. அதில் தலைமை உரையாக சகோதரர் ஷாகித் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்புக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலூ கௌலன் ஷதீதா வ யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். வ மன் யுதிஇல்லாஹ வ ரசூல் ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. கண்ணியமும் மகத்துவம் மிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதிலும் அவர்கள் சொல் செயலை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லோர்கள் மீதிலும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலை வசல்லம் என்ற தொடர் பிரச்சாரத்தை 10 மாத காலம் செய்வதாக முடிவு செய்து 2024 ஜூன் முதல் 2025 மார்ச் 10 மாத காலம் இந்த பிரச்சாரம் நடைபெறுகிறது. இதிலே மாதம் மாதம் ஒரு தலைப்பு எடுத்து இப்ராஹிம் நபியுடைய செயல்கள், கட்டுப்பாடுகள், அவர்கள் எந்த அளவுக்கு குடும்பத்தில் நடந்து கொண்டார்கள், அதேபோல் நபியாக எந்த தியாகங்கள் செய்தார்கள் என்பதையெல்லாம் மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதிலே ஜனவரி மாதம் தலைப்பாக இறை செய்தியை இறுக பற்றி பிடித்த இப்ராஹிம் நபி என்ற தலைப்பை எடுத்து மக்களிடத்தில் அந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் அய்யம்பேட்டை கிளையின் சார்பாக மேலவாணி தெருவில் தெருமுனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த தெருமுனை கூட்டத்திலே நாம் கலந்து கொண்டிருக்கிற நோக்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணமும், அவனுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமும், நாம் எந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொண்டிருக்கிறோமோ அதை விட்டு பாதுகாப்பு பெறவும், நம்முடைய நன்மைகளை கொண்டு எந்த சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றோம். இதை பொறுத்தவரையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிமிலே 5218 18வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் அல்லாவை பற்றி அவன் புகழை பற்றி பேசப்படுகிறதோ அந்த சபைகளில் மலக்குமார்கள் குழும்பியிருக்கிறார்கள். மலக்குமார்கள் பல வகையிலே செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். நம்முடைய நன்மை தீமையை பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள், நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள், இறை தூதர்களுக்கு இறை செய்தியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மலக்குமார்கள், ஜும்மாவுடைய நேரத்தில் பள்ளிவாசல் முற்றத்தில் யாரெல்லாம் ஜும்மாவுக்கு முதன்மையாக வருகிறார்களோ அவர்களை ஏட்டிலே பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள், அதே போல் வீதியிலே உலா வந்து எங்கெல்லாம் இறைவனை பற்றி பேசப்படுகிறதோ, அவனை போற்றி புகழப்படுகிறதோ அந்த மாதிரி சபைகளில் மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வீதியிலே மலக்குமார்கள் உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பேசப்படுகிறதோ அந்த இடத்தில் மலக்குமார்கள் தங்கள் ரெக்கையால் சூழ்ந்து கொள்கிறார்கள். அந்த ரெக்கையை சூழ்ந்து கொண்ட பிறகு, அந்த மார்க்க சபைகள் பேசி முடிக்கப்பட்ட பிறகு அவர்கள் அல்லாஹ்விடம் செல்லக்கூடிய வானவர்களாக மலக்குகளாக இருக்கிறார்கள். இங்கே நடைபெற்ற செய்திகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தெரிந்திருந்தாலும் இறைவன் அந்த மலக்குமார்களிடத்தில் கேட்பான், நீங்கள் எங்கே சென்று வருகிறீர்கள் என்று கேட்பான். அப்போது அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், எங்கள் இறைவா, நாங்கள் இந்த மாதிரி வீதியில உலா செய்து வந்து கொண்டிருந்தோம். இந்த தெருவிலே, இந்த ஏரியாவிலே இந்த மாதிரி மக்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை பற்றி போற்றி புகழ்ந்து கொண்டிருந்தார்கள், உன்னை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் நாங்கள் சென்று அவர்கள் என்ன செய்தியை பேசினார்கள் என்பதை கேட்டு வந்திருக்கோம் என்று சொல்லுவார்கள். அப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மலக்குமார்கிட்ட திரும்பி கேட்பான், அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா? இல்லையா அல்லாஹ். அவர்கள் எதுக்கு ஆசைப்படுகிறார்கள்? நீ கொடுக்கக்கூடிய சொர்க்கத்திற்கு ஆசைப்படக்கூடிய மனிதர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? இல்லையா அல்லாஹ். அப்படி பார்த்திருந்தால் அந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும்? அந்த மனிதர்கள் இன்னும் அதிகம் அதிகமாக அந்த சொர்க்கத்தின் மீது ஆசை வைத்தவர்களாக உன்னை அதிகம் பேசி புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எதை விட்டு பாதுகாப்பு தேடிக் கொண்டிருக்கிறார்கள்? நீ எதை மக்களுக்கு பயமுறுத்தி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறாயோ அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக் கொண்டிருக்கிறார்கள் இறைவா. அந்த நரகத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? இல்லையா அல்லாஹ். ஒருவேளை அவர்கள் பார்த்திருந்தால் அந்த நரகத்தை விட்டு அவர்கள் அதிகம் அதிகம் பாதுகாப்பு தேடுவார்கள் இறைவா அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் பதில் சொல்லுவார்கள். உடனே இறைவன் சொல்லுவான், உங்களை சாட்சியாக வைத்துக்கொண்டு எந்த சொர்க்கத்தின் மீது ஆசை வைத்தார்களோ, எந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அந்த சொர்க்கத்தை அவர்களுக்கு கடமையாக்குகிறேன், அந்த நரகத்தில் இருந்து அவர்களை பாதுகாக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த மார்க்க சபைகளில் அந்த மலக்குமார்கள் வந்தார்களோ அந்த மார்க்க சபைகளில் ஒன்று கூடிய மக்களுக்காக இறைவன் இந்த வாக்குறுதியை கொடுக்கிறான் என்று அந்த செய்திகளே வருகிறது. மீண்டும் அல்லாஹ் அந்த வாக்குறுதியை கொடுத்த பிறகு மலக்குமார்கள் அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என் இறைவா, உன்னுடைய மார்க்கத்தை பற்றி பேசும்போது இதற்காக வந்து அமர்ந்த மக்கள்கள் இருக்கிறார்கள், ஆனால் இந்த செய்தியை அப்படியே ரோட்டில் போற போக்குல கேட்டுக்கிட்டு வந்து அமர்ந்துட்டாங்க, இல்ல வீட்டில இருந்து ஓரத்துல இருந்து கேட்டுட்டு அந்த சபையில வந்து ஒன்று கூடிட்டாங்க, அவங்க தன்னுடைய செயலில் மிக கெட்ட அடியானாக இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு அயோக்கியனாக இருக்கிறார்கள் என்று மலக்குமார்கள் பதிவு செய்கிறாங்க. இவர்கள் நிலை என்ன இறைவன் கேட்கும் போது அந்த இறைவன் சொல்கிறான், அந்த அடியானுடைய பாவத்தையும் நான் மன்னித்து விடுகிறேன் சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த மலக்குமார்களை சாட்சியாக வைக்கிறான். அப்ப எங்க மார்க்க சபைகள் பேசப்படுகிறதோ அந்த இடத்தில் யார் யாரெல்லாம் ஒன்று கூடுகிறார்களோ அந்த ஒன்று கூடக்கூடிய மக்களிடத்தில் எவ்வளவு பெரிய தவறுகள் இருந்தாலும் இந்த சபைகளில் ஒன்று கூடியதன் காரணமாக, அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டங்களை கேட்டதின் காரணமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறான். அடுத்ததாக பார்க்கிறோம், இந்த மார்க்க சபையில மார்க்கம் சட்டம் பேசுறோம்ல, இந்த சட்டத்தை பேசப்படும் போது அந்த மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, வல்லதீன இதா துக்கிர பி ஆயாத்தி ரப்பிஹிம் லஹும் யஹுருத் அலையா சும்முன் உண்மையானா. இந்த அல்லாஹ்வுடைய சட்டங்களை சொல்லப்படும் போது அந்த மக்கள் வெறும் செவிடர்களாக குருடர்களாக அதுல போய் விழுந்துட மாட்டாங்க. ஒரு குர்ஆன் வசனத்தை சொன்னால், ஒரு ஹதீசுகளை சொன்னால், இது அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி இருக்கிறானா, இந்த ஹதீஸ் இப்படி சொல்லியிருக்கிறதா, இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் தானா, இதை அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது தானா என்று சொல்லி அந்த மார்க்க சட்டங்களை பற்றி சிந்திப்பார்கள், அதை செவியேற்பார்கள், அதை செவியேற்று சிந்தித்து அதன்படி செயல்படுவார்கள். இன்னைக்கு இந்த மார்க்க சபைகள் பேசப்படக்கூடிய நேரத்தில் இப்படி கூடக்கூடிய கூட்டங்கள் என்பது கம்மியாக இருக்கும். இதுவே ஒரு சாதாரண பொடும்போக்கு நிகழ்ச்சி இருக்குல்ல, ஒரு கண்காட்சி என்று வைத்தாலோ, ஒரு பொருட்காட்சி என்று வைத்தாலோ, அல்லது டைம் பாஸ்க்கான உள்ள பொழுதுபோக்கான நிகழ்ச்சியில் வைத்தாலோ, அதுல கூடக்கூடிய கூட்டத்தை விட இந்த மாதிரி மார்க்க சபைகளுக்கு கூடக்கூடிய கூட்டம் என்பது கம்மி.
ஆனால் சைத்தான் அதைத்தான் அவர்களுக்கு ஒரு அழகிய காட்சியாகவும் ஒரு உலக வீணான விளையாட்டை காட்டுவது போல, இதில்தான் சந்தோஷம் இருக்கிறது, இதில்தான் நிம்மதி இருக்கிறது, இதுல போனால் நம்ம துன்பங்களை கஷ்டங்களை மறந்து விடலாம் என்று சொல்லி பொழுதுபோக்கான காட்சிகளில் அந்த மக்கள் சிந்தனையை திணிக்கக்கூடியதை பார்க்கிறோம். இது போன்ற மார்க்க சபைகளில் அவர்கள் ஒன்று கூடுவதை பார்த்தோம் சொன்னால் சொற்பமானதாக தான் இருப்பார்கள். அப்ப இது போன்ற மார்க்க நிகழ்ச்சிகள் நடக்கும்போது கண்டிப்பாக நாம் முக்கியத்துவம் வாய்ந்து அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும். நாம் அதில் கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்து சிந்தித்து அந்த மார்க்கத்தை சரியான பாதையில் நம்முடைய வாழ்விலே அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் எதற்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கம் நிறைவேறிவிடும். இதை ஏன் நாம சொல்றோம்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 103வது 104வது சொல்லி காட்டுகிறான். யஹ்முரூன பில் மஹ்ரூஃப் தன்ஹவுன அனில் முன்கர். ஒரு கூட்டத்தார் உங்களிடத்தில் இருப்பார்கள், அவர்கள் உங்களிடத்தில் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். இன்னைக்கு இந்த உலகத்துல பல கூட்டங்கள் இருக்குதுங்க. அந்த கூட்டத்துல சில கூட்டத்தார் என்ன செய்வாங்க சொன்னா, நன்மையை மட்டும் ஏவுவார்கள், தீமையை பத்தி பேசவே மாட்டாங்க. நீ தொழுக வாப்பா, நோன்பு வைப்பா, திருமணம் செய்ப்பா, பொருளாதாரம் இருக்கா, தர்மம் செய், ஹஜ்ஜி செய்யின்னு சொல்லி இப்படி நன்மையை மட்டும் ஏவுவார்கள். இன்னும் சில கூட்டத்தார்கள் இருப்பார்கள், நன்மையை பத்தி பேசவே மாட்டாங்க, ஆனா தீமையை மட்டும் தடுப்பாங்க. நீ சிகரெட் அடிக்காத, மது குடிக்காத, விபச்சாரம் செய்யாத, இந்த மாதிரி ஒரு கூட்டம் நன்மையை மட்டும் ஏவும், தீமையை தடுக்காது. ஒரு கூட்டம் தீமையை மட்டும் தடுக்கும், நன்மையை ஏவாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய தன் பண்பு என்பது, அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். அந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு செயலை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்றக்கூடிய இந்த அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு திருமணம் செய்கிறையா, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்ய சொன்னார்களோ அந்த அடிப்படையில் செய்ய. உலகத்தில் உங்க பெற்றோர் சொன்ன அடிப்படையில் இல்ல, மார்க்க அறிகள் என்ற பெயரால் சில பேர் மார்க்கத்துக்கு முரணான திருமணம் நடத்த சொல்றாங்களா, அதை நீ செய்யாத, அதுல பரக்கத்து இருக்காது. அல்லாஹ்வுடைய பரக்கத்து வேணும்னு சொன்னால் அதிலே ரசூலா எப்படி சொன்னார்களோ அது மாதிரி செய்யின்னு சொல்லுவோம். தொழுகிறியா, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தொழுவ சொன்னாங்களோ அந்த மாதிரி தொழுவுங்க. அந்த மாதிரி நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டத்தை தான் நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டத்தை நோக்கி தான் உங்களை நாம் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு செயலிலே ஒட்டுமொத்த ஊர் மக்களும் சேர்ந்து இந்த ஊரில் நடக்கக்கூடிய நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். மார்க்க சபைகளில் நாம் ஒன்று கூடிய மக்களாக அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி ஒன்று கூடிய நேரத்தில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் எந்த சொர்க்கத்திற்காக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோமோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவதாக சொல்லியிருக்கிறான். அந்த பண்புகளை வளர்த்து கொண்டு இது போன்ற மார்க்க நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னை ஆக்கி அருள் புரிய வேண்டும் கேட்டுக்கொண்டவனாக என் தலைமை உரையை நிறைவு செய்கிறேன்.